வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவில் தான் தமிழ்நாட்டில் மதியம் இரண்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறிவிப்பு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, ஆந்திராவில் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவாகிட்டு வருவதால் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆந்திர மாநிலத்தின் சட்டப்பேரவையின் தேர்தல் இன்று நடைபெறுவது நம் அனைவருக்கும் வந்து தெரியும், ஓகேங்களா? அங்கே வந்து வாக்குகள் ரொம்ப ரொம்ப குறைவாக வந்து பதிவாகி கொண்டிருப்பதாக அங்கிருந்து செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இரண்டாவது மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் இன்று நாளையுடன் வந்து ஒட்டுமொத்தமாக முடிவடைய போவதாகவும் புதன்கிழமையிலிருந்து பரவலான மழைப்பொழிவு இருப்பு இருக்க வாய்ப்புகள் இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வு மையமும் சரி, அதற்கு பிறகு நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மழைக்காலம், கோடைக்காலம் என்பதை பெயரையே மாற்றி விடுங்கள், மழைக்காலமாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியான மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழ்நாட்டில் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு, செவ்வாய்க்கிழமை நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பனிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கான பொது சாரி பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கான பொது தேர்வு முடிவுகள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கிறது, வெளியாக போகுது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் எப்படி சொல்றது நான்காம் கட்ட தேர்தலை நோக்கி தமிழ்நாடு, அதாவது சாரி இந்திய நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே விறுவிறுப்பான வாக்குப்பதிவுகள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தரைக்காற்றுடன் கூடிய கனமழை அப்படின்றது பொழிவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, திருவண்ணாமலை மாவட்டத்தின் நாயகனாக இருக்கக்கூடிய அமைச்சர் ஏவா வேலு அவருடைய மகன், உங்களுக்கு தெரியும் அண்ணாதுரை, அவர் நேற்று வேட்டவலம் பகுதியில் எப்படி சொல்றது கிட்டத்தட்ட காரும் மற்றொரு காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான அறிவிப்பு, போலந்தில் நடைபெற்ற கிராண்ட் செஸ் டூர் தொடரில் உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரரான மேக்னஸ் கார்ல்சனை, ஓகேங்களா, வீழ்த்தியிருக்கிறார் தமிழக கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா. ஸோ இவருக்கு வாழ்த்துக்களை நம்முடைய சேனலின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் மென்மேலும் வளர நமக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைவர் ஜே பி நட்டா தரிசனம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த வீடியோவில்.